Madras movie நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க DeepaBaskar. இந்த வாட்டி படம் வந்து ரொம்ப சூப்பரான படத்தை பத்தி நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். எஸ், படத்தோட பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா Mahavatar Narsimha. எஸ், இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அனிமேஷன் படம். இந்த படம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் டேஸ்லேயே சின்ன வயசுல ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து ஃபிஃப்த்து கூட கிடையாதுங்க, அது கீழே படிக்கும்போது தமிழ்ல டப் பண்ணி இந்த படம் வந்திருந்தது. இந்த படம் வந்து பக்த பிரகலாதான்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்து அதோட அப்படியே ரீமேக் தான், ரீமேக் இல்ல அதோட அப்படியே வந்து அனிமேஷன் தான். பட் சூப்பரா இப்ப இருக்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமா இந்த படத்துக்கு மியூசிக் வந்து அப்ப இருந்த மியூசிக்கும் இப்ப இருந்த மியூசிக்கும் நிறைய டிஃபரன்ஸ்லாம் வந்து சாம்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா ஃபைட்டு ஃபைட் வந்து அந்த நரசிம்மா கேரக்டர் வராங்க பாருங்க, அதுக்கெல்லாம் ஃபைட் வந்து நிஜமா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த தெலுங்கு படத்துல எந்த அளவுக்கு ஃபைட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்களோ அந்த அளவுக்கு இந்த படத்துல ஃபைட் சூப்பரா இருக்கு. அதுவும் அந்த குழந்தை கேரக்டர் இதெல்லாம் வந்து கண்டிப்பா இப்ப இருக்க ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டரி எல்லாம் சொல்லி கொடுக்கணும். விஷ்ணுவை பத்தி தான் படம் ஃபுல்லாவே, அவரோட பக்தர் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, அசுரங்கள் ஆஹ் அசுரர்கள் வந்து தேவர்களை வந்து எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணாங்க, அவங்கள ஆண்டு கொடுமைப்படுத்தினாங்க, அது இல்லாம அவங்க எந்த அளவுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், இது எல்லாமே ஃபுல் ஃபில்லா ஒரு ஹிஸ்டரியா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு புக்கு படிச்ச மாதிரியே இருக்கும், டாக்குமெண்ட் படிச்ச மாதிரியே. சோ இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு கடவுளை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. ஆஹ் அவங்களுக்கு இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரியே எடுத்திருக்காங்க. நீங்களும் குடும்பத்தோட போய் அந்த படத்தை பார்க்கணும். முக்கியமா வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் வர சீன்ஸ் எல்லாமே அமேசிங்கா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாவே வந்து அவங்க தவமா இருப்பாங்க ஆஹ் தேவர்கள், அப்புறம் வந்து சிவன் வந்து என்ன வரம் கேக்குறாங்களோ அவங்க கொடுத்துட்டு அதை மாட்டிக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா எடுத்திருக்காங்க. இதுக்கு அப்புறம் வருது அந்த நரசிம்ம கேரக்டரும் சரி, அந்த விஷ்ணு வந்து அவதாரம் கொடுக்குற கேரக்டர் சரி, கண்டிப்பா ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கிற அளவுக்கே வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இதுல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த அசுரர்களோட கெட்டப்பும் அந்த பக்த பிரகலாதன், அந்த பிரகலாதன் சின்ன பையனோட கேரக்டர், அவன் எந்த அளவுக்கு வாண்டாவோ இருக்கானோ அதே அளவுக்கு கடவுள் மேல அவன் வச்சிருக்க நம்பிக்கை இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அது கண்டிப்பா சில படங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா வெளியே வரும்போது ஏதாவது ஒரு விதத்துல வந்து நம்மளுக்கு அட்ராக்ட் ஆயிருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு பெரியவங்களுக்கு அட்ராக்ட் ஆயிருக்கோ இல்லையோ, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இன்னும் தெய்வ நம்பிக்கைகள் அதிகமா வரும்னே சொல்லலாம். சோ Mahavatar Narsimha ரொம்ப சூப்பரான திரைப்படம், மறக்காம குடும்பத்தோட போய் பாருங்க. Thank you so much.